இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வைகுண்ட ஏகாதசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் முப்பதாம் தேதி வருது. அதாவது மோட்சம் தரும் மார்கழி ஏகாதசி. இந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலே போதும், முழு பலனையுமே நம்மளால் பெற முடியும். நம்ம எத்தனையோ விரதங்கள் இருந்திருப்போம், இருந்தாலும் விரதங்களின் ராஜா என்று அழைக்கப்படுவது இந்த ஏகாதசி விரதம்தான். அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் முதல் உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோவில்கள் வரை சொர்க்கவாசல் திறக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன, அதன் வரலாறு என்ன, அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நாலு ஏகாதசிகள் வரும். ஆனாலும் மார்கழி மாதத்தில் பிறையில் வரும் ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அல்லது மோட்சம் தரக்கூடிய ஏகாதசி அப்படி சொல்லுவோம். ஏன் இதற்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, தேவர்களுக்கு எல்லாம் பகல் பொழுதாக அமைவது இந்த மார்கழி மாதம்தான். அதாவது இந்த மார்கழி மாதத்துல தான் வைகுண்டத்தின் வாசல் திறக்கப்படுவதாக ஐதீகம். அதனால தான் இந்த நாளில் பெருமாளை வழிபட்டால் நமக்கு மறுபிறவி இல்லாத மோட்சம் கிடைக்கும். புராண கதைகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னொரு காலத்தில் முரணென்ற அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தானாம். அவனை அழிக்க மகாவிஷ்ணு போர் புரிந்தாராம். போர் வந்து நீண்ட நாட்களாக நடந்ததுனால களைப்படைந்த விஷ்ணு ஒரு குகையில் ஓய்வெடுத்தாராம். அந்த நேரத்தில் அசுரன் விஷ்ணுவை கொல்ல முயன்ற போது அந்த நேரத்தில் தான் விஷ்ணுவின் உடலிலிருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டு அந்த அசுரனை அழித்து சாம்பலாக்கினாங்களாம். விஷ்ணு பகவான் யோக நித்திரையிலிருந்து கண் விழித்து பார்க்குறாரு. முரண் அழிஞ்சிருப்பான். அந்த பெண் தெய்வ சக்தி முன்னாடி நிற்கிறாங்க. விஷ்ணு, நீ யார், எங்கேருந்து வந்தாய் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெண் தெய்வ சக்தி சொல்கிறாங்க, நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக உங்களிடமிருந்து பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷ்ணு, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பெண் தெய்வ சக்தி சொல்கிறாங்க, என்னை நினைத்து இந்த நாளில் உபவாசம் செய்து நல்ல மனதோடு இருப்பவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க வரமா. விஷ்ணு சொல்கிறாரு, இன்னைக்கு பிறந்ததுனால நீ ஏகாதசி என்று அழைக்கப்படுவாய். இந்த நாளில் உன்னை வழிபடுவோர் என்னை வழிபட்ட பலனை பெறுவாங்க அப்படின்னு விஷ்ணு சொல்கிறாரு. அந்த நன்னால தான் நம்ம வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறப்பதான் பரமபத வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலை வேளையில் பெருமாள் ரத்தன அங்கி அணிந்து மூலாசானத்திலிருந்து புறப்பட்டு வடக்கு வாசல் வழியாக பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாராம். அந்த வாசல் வழியாக நாமும் இறைவனை பின்தொடர்ந்து சென்றால் நம் பாவங்களும் நீங்கி சொர்க்கத்தை அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை.
அடுத்ததா இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, முந்தைய நாள் தசமி, அதாவது ஏகாதசிக்கு முந்தைய நாளே எளிமையான உணவை சாப்பிட்டுட்டு விரதத்துக்கு தயாராகலாம். ஏகாதசி அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். உடல்நிலை ஒத்துழைக்கும் அப்படின்னா துளசி தீர்த்தத்தை மட்டும் குடிச்சிட்டு முழுமையாக விரதம் இருக்கலாம். முடியாதவங்க பால் பழம் மட்டுமாவது சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அன்னைக்கு முழுவதும் என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னா, ஓம் நமோ நாராயண அல்லது கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். ஏகாதசி அன்று இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து பெருமாளின் கதை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பஜனை பாடலாம். இவையெல்லாம் மிகச்சிறந்த பலனை தரும். விரதம் இருப்பவங்க எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா, அரிசி உணவு சாப்பிடக்கூடாது, உப்பு புளி காரம் கலந்த உணவுகளை தவிர்க்கணும். பகல் பொழுதுல கண்டிப்பாக தூங்கவே கூடாது. ஏன் அப்படின்னா விரதத்தோட பலனே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் வெற்றிலை பாக்கு போடுறது, தீய சொற்களை அன்னைக்கு பேசவே கூடாது, கோபப்படக்கூடாது. அதுவும் முக்கியமாக அசைவ உணவை தவிர்க்கணும். மறுநாள் துவாதாசி அன்று காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிச்சுட்டு பெருமாளை வணங்கி விரதத்தை முடிக்கலாம். விரதத்தை முடிச்சுட்டு அகத்திக்கீரை, நெல்லிக்காய் பச்சடி, சுண்டைக்காய் இதெல்லாத்தையுமே உணவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே நல்லது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதனால நம்மளோட முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், முக்கியமாக மோட்சம் கிடைக்கும்.